ஹாய் எல்லாருக்கும், நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக mehandi class எடுத்துகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் certificate கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மளோட ஃப்ரீ mehandi கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் மட்டும் லேர்ன் பண்ணணுன்னா லேர்ன் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு கிளாஸும் லேர்ன் பண்ணணும், certificate வேணும் அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளாஸ் 2ஓட நோட்ஸு, ஓகேவா? அதாவது கிளாஸ் 2ஓட சிலபஸ்ஸு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸ் நான் இன்னும் அப்டேட் பண்ணலை. பேசிக் டு அட்வான்ஸ் சிலபஸ் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் கிளாஸில். ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லை கமெண்டில் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ whatsap number கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸை ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் mehandi கிளாஸில் வந்து registration பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
இப்போ நம்ம பேசிக் ஆஃப் லீவ்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பேசிக் லீவ்ஸ் பார்க்குறோம். பேசிக் லீவ்ஸ்லேயே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கர்வ், இந்த மாதிரி ஒரு கர்வ் லைன் போட்டு, இந்த மாதிரி கீழே இந்த மாதிரி ஒரு கர்வ் லைன் போட்டோம்னா லீவ்ஸ் வந்துடும், சரியா? இப்போது ஃபஸ்ட்டு நார்மலாக பார்த்தோம். இப்போ நான் திரும்ப போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் பெண்டு வரணும், சரியா? போட்டாச்சு, சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு இதுலேயே வந்து ஷேட் பண்ணி பார்ப்போம். போட்டு நான் இதை வந்து போல்டாக ஷேட் பண்ணிக்கிறேன். ஒரு பக்கம் மட்டும் தான் ஷேட் பண்ணிப்பேன், ஓகேவா? அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் ஷேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து கீழே இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் வந்து ஷேட் பண்ணிப்போம். அதையும் போட்டு பார்க்கலாம். நீங்கள் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இப்போ இந்த ஷேட் இந்த பக்கமாக போல்டாக ஷேட் பண்ணுறேன். பண்ணியாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு இப்போது ஸ்ட்ரைட்டாக போடலாம். இப்போது ஸ்ட்ரைட்டாக வந்து லீஃப் போடுறேன். போட்டு இந்த மாதிரி போட்டுட்டு நடுவில் ஒரு கோடு போட்டுட்டு இன்னொரு கோடு போட்டேன். போட்டுட்டு இப்போ நான் ஒரு பக்கம் மட்டும் ஷேட் பண்ணுறேன். இப்போ வந்து டபுள் லைன் கொடுத்துருக்கேன், சரியா? மேலே வந்து ஒரு லைனாக கொடுத்துருந்தோம், இப்போ வந்து டபுள் லைன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் போட்டுட்டு இப்போது டபுள் லைன் கொடுத்துட்டு இப்போ இந்த சைடு ஆப்போசிட் சைடு வந்து ஷேட் பண்ணுறேன், ஓகேவா? இப்போ ஷேட் பண்ணியாச்சு. இப்போது இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து எப்படி வந்து டிசைன் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டீப் டிசைன் ஓகேவா? இப்போது ஸ்ட்ரைட்டாக லீஃப் போடுறேன். சரியா? லீஃப் போட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக பிரிச்சுட்டு திக் லைன் தின் லைன் பார்த்தோம்ல, இதுலேயே திக் லைன் இல்லாமல் தின் லைன் போடணும். இப்போ இந்த மெஹந்திங்கிறதுனால இந்த டிஃப்ரெண்ட் தெரியாது உங்களுக்கு. லைட்டாக போடுங்க, ரொம்ப திக்காக போட வேண்டாம். போட்டோம்னா இந்த டிசைன் வந்துடும். ஓகேவா? இதை வந்து வெளில வந்து தின்னாக வந்து அது மேலேயே வந்து ஒரு ஷேட் கொடுத்தீங்கன்னா தான் இதில் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு போடுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? போட்டாச்சு. ஓ, இந்த டிசைன் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஃபிஃப்த் டிசைன் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் டிசைன் எப்படி அப்படின்னா இதுலேயே இந்த மாதிரி லீஃப் போடுறோம். பெரிய லீஃபாக போட்டுட்டு கோடு போடுறோம். போட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் இதை வந்து ரெண்டாக ஷேட் பண்ண போகிறோம். இப்போது இதில் ஃபில் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போது இந்த லீஃபை வந்து நான் ஷேட் பண்ணிட்டேன். இது ஒரு டிசைன். சரியா? இப்போது நெக்ஸ்ட் டிசைன் பார்ப்போம். சரியா? நெக்ஸ்ட் டிசைன் எப்படி பார்க்குறது அப்படின்னா அது ரொம்ப சிம்பிள் தான். சிம்பிளான டிசைன் தான் அடுத்து பார்க்க போகிறோம். இப்போது சிக்ஸ்த் டிசைன் பார்ப்போம். இப்போ நீங்கள் வெளிலாம் ஷேட் பண்ணிங்க. இப்போ வந்து வெளில ஷேட் பண்ணி ஒரு லீஃப் டிசைன் வந்து வரைப்போம். லீஃப் போட்டாச்சு. லீஃப் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக லைன் கொடுத்துட்டோம். ஸ்ட்ரைட்டாக லைன் கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஒரு லைன், அது மாதிரி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஒரு லைன், அது மாதிரி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஒரு லைன், அது மாதிரி லைன்ஸ் கொடுத்து இதை க்ளோஸ் பண்ணுறோம் அந்த லீஃபை. ஓகேவா? இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த லீஃப் முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வெளில இருக்கிற இதை வந்து நம்ம ஷேட் பண்ணுறோம். நல்லா திக்காக பண்ணுறோம். பண்ணோம்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போது சிக்ஸ்த்து பார்த்தாச்சு. இப்போது செவன்த்து ஷேடு எப்படின்னா ஒரு லீஃப் வரைஞ்சிக்கிறேன்.
லீஃப் வரைஞ்சிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதில் ஹார்ட் மாதிரி ஷேப் போட்டு நம்ம இது வரைய போகிறோம். அதுக்குள்ள ஒரு டிசைன் வரைப்போம். இப்போ ஹார்ட் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒன்று இருக்கும். போட்டுட்டு என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டுட்டு இந்த மாதிரி ஹார்ட், இது ரெண்டு பக்கமும் ஹார்ட் மாதிரி ஒன்று தெரியுதா, போட்டுட்டு இந்த மாதிரி ஷேப் போட்டுனா மிச்சத்தை இதை வந்து ஷேட் பண்ணிடணும். ஷேட் பண்ணிட்டோம்னா இந்த லீஃப் டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ இந்த லீஃப் டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஹார்ட்டை மட்டும் நம்ம தனி இப்போ உள்ளே போட்டது மட்டும் தனியாக வந்து போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆனிச்சு அப்படின்னா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று போட்டுட்டு இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி தான் போட்டேன். சரியா? போட்டோம்னா டிசைன் வந்துச்சு. சாரி, இது வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இந்த ஹார்ட் இது வந்து லீஃப் மாதிரி இருக்கிறதுனால இது கீழே எடுத்து விட்டுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிசைன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயித்து டிசைன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் ஒரு லீஃப் பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக இந்த மாதிரி லீஃப் இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டான லீஃப். இந்த மாதிரி ஒரு கர்வ் போட்டு இந்த மாதிரி ஒரு கர்வ் போட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டுட்டு போய் இப்படி ஃபினிஷ் பண்ணிடணும். சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கர்வ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கர்வ் கொண்டு போய் ரெண்டுத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த லீஃப் முடிஞ்சுது. ஓகேவா? இதை வந்து லைட்டாக ஷேட் பண்ணால் பண்ணிக்கலாம். லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக மட்டும்தான் ஷேட் பண்ணுறேன். லைட்டாக இருக்கிற மெஹந்தியை வச்சு மட்டும் தான் நான் ஷேட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டிசைன் நம்ம போட்டுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் என்ன அப்படின்னா, அது சிம்பிளான டிசைன் தான். சரிங்களா? இப்போது சிம்பிளாக நைன்த் டிசைன் லீவ்ஸ் அப்படின்னாலே இதுவும் அதில் உண்டு. ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு லைட்டாக கோடு போட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இங்கே இழுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி லீவ்ஸ் வந்துடும். ஓகேவா? என்ன பண்ணுறேன்னா, இங்கே ப்ரெஸ் பண்ணி இப்படி இழுக்கிறேன், இப்படி பண்ணுறேன். இப்போ ஸ்டார்டிங்கில் லைட்டாக இழுத்துட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணி இங்கே இழுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் லீவ்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இது நல்லாயிருக்கும் பார்க்க. டாட் வச்சு இது ஒயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது மாதிரி நீங்கள் மேலேயும் கீழேயும் போட்டிங்க அப்படின்னா இந்த ஒயின் டிசைன் வந்து ரெடி ஆகிடும். இழுத்து ட்ராப் வச்சு இழுக்கிறேன். நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படி ஷேட் பண்ணிட்டு இழுத்தீங்கன்னா அது வந்துடும். ஓகேவா? அது மாதிரி இந்த பக்கம் கீழே போட்டுட்டு லைட்டாக இழுத்துட்டு அது மாதிரி கீழே இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது மாதிரி கீழே இழுத்துட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே இழுக்கிறேன். அதே மாதிரி இந்த டிசைன் நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சுக்கலாம்.
இந்த ஒன் டிசைன் வந்து முடிஞ்சிச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வரும். ஓகேவா? இப்போது 10th design. 10th design எப்படி அப்படின்னா ரொம்ப சிம்பிளான டிசைன் தான். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு 4 லைன்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு 4-5 லைன்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சி இருக்குது பார்த்தீங்களா, சி, அந்த சியை நீங்கள் இதில் போகணும். அந்த சியை இதுக்குள்ளே போகணும். இப்போது இந்த சியை நல்லா ப்ரெஸ் பண்ணி போடணும். அவ்வளோதான், இந்த டிசைன் முடிஞ்சுது. ஓகேவா? இப்போ 10th design முடிஞ்சுது. இப்போது 11th design. இப்போ 11th design என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நீங்கள் ஒரு டிசைன் போடுறீங்க அப்படின்னா அதில் எப்படி லீவ்ஸ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஸ்ட்ரைட்டாக ஒரு ஃப்ளவர் மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ளவர் மாதிரி போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கேருந்து ஒரு லைன், அப்புறம் இங்கே டச் ஆகும், இங்கேருந்து ஒரு லைன், இந்த மாதிரி இங்கேருந்து ஒரு லைன் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இழுத்துவிடுங்க. நான் அப்படி போட்டு வந்துடுறேன். ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் வளைச்சி இழுத்துக்கணும். ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் வளைச்சி இழுத்துக்கணும். ஓகேவா? இந்த டிசைன் வந்து போட பழகிக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இப்போது 12th design. 12th design எப்படி அப்படின்னா, இப்போ சிம்பிளாக வந்து போட்டு காமிக்கிறேன். ஓகேவா? சென்டரில் ஒரு லைன் போட்டுங்க. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அது மாதிரி இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லீஃப் வரைங்க. லீஃபை வரைஞ்சிக்கோங்க. லீஃபை வரைஞ்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நடுவில் ஒரு கோடு மட்டும் போட்டுங்க. கோடு பண்ணி டைட்டாக ஷேட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படியே விட்டுனாலும் விட்டலாம். ஓகேவா? இப்போது இதை நம்ம லைட்டாக ஷேட் பண்ணுறோம். சென்டரில் போட்டு ஷேட் மட்டும் பண்ணிக்கோங்க. இப்போது லீஃப் டிசைன் வந்து முடிஞ்சுது. ஓகேவா? இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நோட் சப்மிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.